நயந்தாரா ஓவர் அட்டூழியம், அக்கம் பக்கத்தினர் குடியிருக்க முடியவில்லை, ஒரே சண்டை. இதுவரை ஐம்பதற்கு மேல் புகார். Tamil cinema வில் நம்பர் ஒன் நடிகையாக வலம் வந்த நடிகை நயன்தாரா திருமணம் செய்து கொண்ட பின்பு அவருடைய சினிமா மார்க்கெட் மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. இந்த நிலையில் புதிய படங்களில் கமிட் ஆகி வரும் நயன்தாரா தான் குழந்தைகளுடன் சென்னையிலேயே இருக்க வேண்டியிருப்பதால் வெளியூரில் படப்பிடிப்பில் நான் கலந்து கொள்ள மாட்டேன், சென்னையில் மட்டுமே படப்பிடிப்பில் கலந்து கொள்வேன் என்று கடும் கண்டிஷன் போடுகிறாராம். இந்த நிலையில் சினிமாவில் மட்டும்தான் இப்படி அட்ராசிட்டி செய்கிறார் நயன்தாரா என்றால் அவர் குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய டார்ச்சராக அமைந்துள்ளார் நயன்தாரா. சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் நயன்தாரா அங்கே இருக்கும் ஸ்விம்மிங் பூல் அருகே தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அதே அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கும் சிறுவர்கள் அந்த நீச்சல் குளத்தில் விளையாடி மகிழ்ந்துள்ளனர். அப்போது புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்துள்ளனர். அப்போது புகைப்படம் எடுத்தபோது நயன்தாரா குழந்தையுடன் இருப்பதையும் புகைப்படம் எடுத்துள்ளார்கள். அதாவது நீச்சல் குளத்தில் விளையாடி கொண்டிருந்தவர்களை புகைப்படம் எடுக்கும்போது அங்கே இருந்த நயன்தாராவும் புகைப்படத்தில் விழுந்துள்ளார். இதை பார்த்த நயன்தாரா உடனே அங்கிருந்த சிறுவர்களிடம் போனை பிடுங்கி எடுத்து புகைப்படத்தை டெலீட் செய்து திரும்ப கொடுத்துள்ளார். இதனால் மனமுடைந்த அந்த சிறுவர்கள் என்ன இந்த ஆன்டி இப்படி செய்கிறார்கள் என மனமுடைந்து வீட்டில் உள்ள பெற்றோரிடம் தெரிவிக்க, பெற்றோர்களும் இது மாதிரி பல தடவை இந்த குடியிருப்பு நல சங்கத்திடம் புகார் கொடுத்தாச்சு, ஒரு பயனும் இல்லை என புலம்பி உள்ளனர். மேலும் நயன்தாரா குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள அவருடைய வீட்டின் முன்பு அவர் பயன்படுத்தக்கூடிய சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட செருப்பு வரிசையாக வைக்கப்பட்டு அவருடைய வீட்டின் பணியாளர்கள் அடிக்கடி வந்து அந்த செருப்பை துடைத்து வீட்டின் வெளியே வரிசையாக வைத்துவிட்டு செல்கிறார்களாம். இதனால் நயன்தாரா வீட்டின் அக்கம் பக்கத்தில் குடியிருப்பவர்கள் இந்த செருப்பை வீட்டின் உள்ளே எடுத்து வைக்கலாமே என்று சொன்னாலும் கண்டுகொள்வதில்லை என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி வீட்டிற்கு வெளியில் யாராவது தொலைபேசியில் சத்தமாக பேசினால் கூட குழந்தை உள்ளே தூங்குது, ஏன் இப்படி சத்தமாக தொலைபேசியில் பேசுகிறீர்கள் என சத்தம் போடுகிறாராம் நயன்தாரா. அதே போன்று உணவு டெலிவரி பாய் நயன்தாரா வீட்டின் பக்கத்து வீட்டுக்கு வந்து உணவு டெலிவரி செய்ய வரும்போது, சார் உங்க வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறோம், கதவை திறங்க என்றால் நயன்தாரா கதவை திறந்து உள்ளே ஏன் சத்தமா தொலைபேசியில் பேசுகிறீர்கள், குழந்தை உள்ளது என கோபத்தில் கொந்தளிக்கிறாரா. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இரண்டு மகன்களுடன் விளையாட நயன்தாரா கீழே வந்தால் அங்கே சவாரிக்காக ஏதாவது ஆட்டோ வந்தால் குழந்தைகள் விளையாடும் பகுதியில் ஏன் இவ்வளவு வேகமாக வரீங்க என ஆட்டோ ஓட்டுநரிடம் சண்டை போடுகிறாராம் நயன்தாரா. இப்படி நயன்தாரா குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் டெலிவரி பாய் முதல் ஆட்டோ டிரைவர் வரை அனைவரிடமும் சண்டை போடும் நயன்தாரா விரைவில் போயஸ் கார்டனில் வாங்கியுள்ள புதிய வீட்டிற்கு குடியேறப் போகிறாராம். அதனால் தற்பொழுது நயன்தாரா குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் சீக்கிரம் நயன்தாரா இந்த வீட்டை காலி செய்து போயஸ் கார்டன் வீட்டிற்கு குடியேற வேண்டும் என பிரார்த்தனை செய்து வருவதாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.